Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் ஆண்டவர் நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது உபாகமத்தின் புஸ்தகத்திலே 31ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னோடே இருப்பார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பல விதங்களிலே கலங்கி போயிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே மோசே இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லாரையும் அழைத்து அங்கே அவன் பேசுகிறதான இந்த வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். அவன் சொல்லுகிற வார்த்தை, இன்று நான் 120 வயதுள்ளவனானேன், இனி நான் போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது, இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோட சொல்லியிருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார், அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார், நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய், கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான் என்று சொல்லி இந்த இடத்திலே வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். ஆம் தெய்வ ஜனமே, அங்கே கர்த்தருடைய ஊழியக்காரனிடத்திலிருந்து வருகிறதான அந்த வார்த்தை யாருக்கு? தேவ ஜனங்களுக்கு, அந்த ஊழியக்காரனுக்கு கீழே இருக்கிறதான நபர்களுக்கு எப்படிப்பட்ட வார்த்தை? கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான பல சூழ்நிலைகளின் மத்தியிலே, எதிர்நோக்கி இருக்கிற பல காரியங்களிலே, எதிரிட்டு போராடி கொண்டிருக்கிற அந்த பாதைகளிலே கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். வேதம் சொல்லுகிறது, நீ கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். எப்பொழுது? அவர் உன்னோடே இருக்கும் பொழுது. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ இனி தீங்கை காணாதிருப்பாய். எப்பொழுது? அவர் உன்னோடே இருக்கும் பொழுது. ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இல்லாதபடிக்கு நம்முடைய ஓட்டத்தை ஓடுகிறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சவுலை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம்.
அவன் தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட முதலாவது ராஜா, கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டவதான தேவ மனுஷனாய் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாட்கள் கடந்து செல்ல, நாட்கள் கடந்து போகும் பொழுது, அவனுடைய வாழ்க்கையில் ராஜா என்கிற ஒரு நிலை வந்த பொழுது, அவனுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொண்ட பொழுது நிர்விசாரமாய் அவன் காணப்பட்டான். நிர்விசாரம் அவனுடைய வாழ்க்கையில் வந்தது நிமித்தமாய் தேவன் அவனை விட்டு விலகினார். அவன் அரசாட்சி செய்தான், அவன் ஊழியம் செய்தான், ஆனால் தேவன் அவனோடு கூட இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, தேவனாகிய கர்த்தர் அவர் நம்மோடு கூட இருக்கிறாரா என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நான் உயர ஏறினாலும் பூமியின் கீழ் இறங்கினாலும் சரி, தேவனோடு கூட இருக்கிற ஒரு அனுபவத்தை ஒரு நாளும் நான் விட்டுவிடக்கூடாது. தேவனோடு கூட, தேவன் என்னோடு கூட அந்த அனுபவத்தை நம்ம ஒரு நாளைக்கு விட்டுறக்கூடாது. அப்போ இங்கே வசனம் சொல்கிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். சூழ்நிலைகளை குறித்த, உன் எதிர்காலத்தை குறித்த, பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்த எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். தேவன் ஒருபோதும் உங்களை திக்கற்றவர்களாக விடார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உள்ளான அந்த கவலைகள், உள்ளான அந்த மனபாரங்கள், இவைகளிலிருந்து ஒரு விடுதலை உண்டாவதாக. சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னோடே இருப்பார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய ஜனங்களோடு கூட கர்த்தர் தங்கியிருப்பீராக. கர்த்தர் தங்கியிருப்பது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிற வார்த்தையின்படி நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம் என்று சொன்னீரே. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போக, அவைகளிலே ஒரு விடுதலை உண்டாக உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறவர், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் செய்கிற காரியங்களிலே தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் உங்களை துணை நின்று உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராக. God bless you. God bless you. God bless you.